வணக்கம் நண்பர்களே, பாரம்பரிய கருப்பு கவுனி அரிசி அல்வா எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கருப்பு கவுனி அரிசி கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதில் கல் குப்பையெல்லாம் இருக்குதான்னு பார்த்து சுத்தம் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் அதை தண்ணியில் போட்டு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் அதில் தண்ணி தாராளமாக ஊற்றி ரெண்டு மணி நேரம் நல்லா அந்த கருப்பு கவுனி அரிசி ஊறினதுக்கப்புறம் அந்த அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அது கூடவே ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பெரிய தேங்காவாக ஒன்று எடுத்து அதை உடச்சி அதில் ரெண்டு மூடியுமே நல்லா தூள் தூளாக துருவி எடுத்துக்கிட்டு அந்த தேங்காய் துருவலை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு அதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அந்த தேங்காவை நல்லா அரைச்சிட்டு அதிலிருந்து அந்த தேங்காய் பாலை வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே தேங்காய் திப்பியில் இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி அதே போல் அரைச்சி அதையும் வடிகட்டி அந்த முதல் தேங்காய் பால் கூடயே ஊற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டு அதை சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி ஒரு தட்டத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அல்வா செஞ்சு எடுத்து ஊற்றுறதுக்கு ஒரு தட்டத்தில் நெய் தடவி தயாராக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு அடிகனமான இரும்பு வாணலி வச்சு அதில் ஒன்றே கால் கிலோ அளவுக்கு சர்க்கரையை போட்டுக்கணும். சர்க்கரையை போட்டுக்கிட்டு அதில் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால் கால் லிட்டர், காய்ச்சிய பால் ரெண்டையும் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற அந்த கருப்பு கவுனி அரிசி மாவையும் அதிலேயே ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு அது கூடவே இன்னும் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். அதுக்கப்புறம் அஞ்சு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறையும் அதிலேயே விட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வேகமாகவே வச்சு தான் கலரணும். இன்னொரு அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் கால் லிட்டர் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயிலை ஊற்றி அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். அந்த அல்வாவை கிளற கிளற அப்படியே கெட்டியாக வரும். அந்த அல்வா முக்கால் பதத்துக்கு கெட்டியாக வந்த பிறகு அதில் காய்ச்சி ஆற வச்சிருக்கிற அந்த எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றி முடித்த பிறகு அதில் கால் லிட்டர் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கணும். நெய்யை ஊற்றி கிளற ஆரம்பித்த உடனே ஏற்கனவே உடச்சி வச்சிருக்கிற அந்த முந்திரி பருப்பையும் அதிலேயே போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். நெய் எல்லாத்தையும் ஊற்றி கிளறி முடிக்கிறப்ப கடைசியாக நெய் ஊற்றுறப்ப அதில் இருபது மில்லி தேனையும் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரையும் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விடணும். அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த அல்வா வாணலியில் எப்போ நல்லா ஒட்டாமல் வருதோ அப்போ அந்த அல்வாவை எடுத்து ஏற்கனவே நெய் தடவி வச்சிருக்கிற அந்த தட்டத்தில் ஊற்றி அப்படியே பரப்பி விட்டுறணும். அல்வாவிலேருந்து ஓரளவுக்கு சூடு குறைஞ்ச பிறகு நமக்கு விருப்பப்பட்ட வடிவத்தில் அந்த அல்வாவை கீத்து போட்டு விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த அல்வாவிலேருந்து சூடு சுத்தமாக குறைஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு அல்வா பீஸாக தனித்தனியாக எடுத்து ஒரு சம்படை டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம்.
பாரம்பரியமான இந்த கருப்பு கவுனி அரிசியில் இதே போல் அல்வா செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.